வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் போன தடவை பேசும்போது திதிகளை பற்றி சொல்லியிருந்தீங்க இல்லையா? அந்த திதி கரணம் பற்றி ஏதாவது ஒரு புது தகவல் இன்னைக்கு சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எனக்கு ஜோதிடம் போதித்த அனைத்து ஆசான்களையும் இந்த நேரத்தில் வணங்கி, திதி, கரணம், யோகம், நட்சத்திரம் இந்த ஐந்து பஞ்சாங்கங்கள் தான் நம்மளுடைய தாய் தந்தை மாறி அதிலிருந்து தான் எல்லாமே வருது அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துட்டோம். அந்த வகையில் பஞ்சமி திதி, பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுடைய தன்மைகள், பஞ்சமி திதியினுடைய செயல்பாடு. இது பூர்ணமான ஒரு திதி. பஞ்சமியில் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே கூட அது பூர்ணத்துவமாக நிரந்தரமாக நிலை நிற்கும் அப்படின்னு. முக்கியமாக படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பஞ்சமியில் தொடங்கினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஆதிசேஷன் அப்படிங்கிறத இந்த பஞ்சமி திதிக்கு உண்டான திதி தேவதை. நம்ம எல்லாம் இப்போ பஞ்சமின்னா வராகி தான் ஞாபகம் வருது, இங்கே இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் ஞாபகம் வரதில்லை. பஞ்சமியில் வராகி வழிபாடு சிறப்பு. பஞ்சமிக்குண்டான தேவதை ஆதிசேஷன் தான். நாக பஞ்சமின்னு ஏன் கொண்டாடுறீங்க? நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்குண்டான தேவதையே சர்ப்பங்கள் தான், ஆதிசேஷன் தான், நாகராஜன் தான். அப்படி இந்த பஞ்சமி திதி அப்புறம் ஆதிசேஷன்கிறது என்னத்தை கொடுக்கும்னா முதுகு தண்டுவடத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ நம்மளுடைய கான்சியஸ்னஸ். அப்போ இந்த பஞ்சமி திதி பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே அவங்களுக்கு செய்யும் வேலைகள் எல்லாம் பயங்கர கான்சியஸாக இருப்பாங்க. கவனம் வந்து சிதறவே சிதறாது, எல்லா விஷயத்தையும் கவனத்துடன் செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. அறிவாளிகள், ரொம்ப அறிவு. அப்படி எப்படின்னா எச்சரிக்கையான அறிவு. அறிவாளியாக இருக்கிறது பெருசு இல்லை, எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லையா? நான் பெரிய அறிவாளி, எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உளறிட்டு போயிடக்கூடாது. எச்சரிக்கையாக எதை எங்கே சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல பஞ்சமி திதிக்காரங்க ரொம்ப வந்து கான்சியஸான ஒரு ஆட்கள் அவங்க. அறிவு நிறைந்தவர் அப்படின்னு அவங்கள சொல்லணும். அறிவு அதிகமானால் என்ன ஆகிடும்னா சட்டத்திட்டம் ரொம்ப பேசணும். இது இப்படித்தான் பண்ணணும், இது இப்படித்தான், இது இப்படித்தான் நடக்க வேண்டும், இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு ரொம்ப சட்டத்திட்டங்கள் அறிந்து செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப சட்டத்திட்டமும் ரொம்ப அறிவாளியாகவும் இருந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தவங்களை குத்தம் சொல்றதுங்கிறது இந்த பஞ்சமி திதியில பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பேடுன்னு சொல்லலாம். ரொம்ப குற்றம் பார்க்கக்கூடிய ஒரு இது. எது பண்ணி நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், அப்படி பண்ணா குத்தம், இப்படி எழுதினா குத்தம்னு எல்லாத்துலேயும் குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கும்.
ஆனால் ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு ஆட்கள்ங்க, ரொம்ப அற்புதமான அறிவுபூர்வமான ஒரு ஆட்கள். எப்பவுமே கான்சியஸாக இருக்குது. இந்த கான்சியஸ் எப்படி உதாரணம் எடுத்துக்கலாம்னு, நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம் பாருங்கள், நம்ம போயிட்டே இருக்கோம், வேகமாக போயிட்டுருக்கோம், டக்குன்னு வண்டி வந்தோன்னே ஏதாவது ஒரு குறுக்கால வந்ததுன்னு டக்குன்னு நம்ம மைண்ட் என்ன பண்ணுது, பிரேக்கை போட்டு காலை ஊனி நிறுத்துது பாருங்கள். இதுதான் கான்சியஸாக அப்படி அன் அதுவாக நிகழக்கூடியது. இப்போ இந்த அதுவாக நிகழக்கூடியதுங்கிற இடத்துல இவங்க வந்து பயங்கர கான்சியஸாக இருக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. எப்போதுமே அந்த கான்சியஸ்னஸ் இவங்க கிட்ட இருந்துகிட்ருக்கும். ஏன்னா ஆதிசேஷன்னா பாம்பு அப்படின்னு சொல்கிறோம், அரவம் அப்படின்னு அதுக்கு தானே பேர். சின்ன ஒரு சப்தமானாலும் டக்குன்னு அது வந்து செயல்பட்டு எங்கே போய் ஒளிஞ்சுக்கும். அந்த மாதிரி ரொம்ப கான்சியஸ்னஸ், சின்ன சின்ன விஷயங்களையும் கவனித்து செயல்படக்கூடிய அந்த தன்மை இருக்கும். முக்கியமாக இவங்க வந்து இந்த குவாலிட்டி கண்ட்ரோல், யோகா யோகா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கான்சியஸாக எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள், மனம் அறியக்கூடிய விஷயங்கள், சைக்காலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதிலெல்லாம் இவங்க இருப்பாங்க. நம்ம குழந்தைகளை படிக்க ஆரம்பிக்கிறது, ஒரு விஷயத்தை படிக்க தொடங்குறாங்கன்னா பஞ்சமி அன்னைக்கு அந்த காரியத்தை தொடங்க, படிக்கிறதுக்கு தொடங்குறது அப்படிங்கிறது பஞ்சமி. இது ஏன்னா பூர்ணமான திதின்னு இது அழைக்கப்படுகிறது. ஏன்னா திதிகளில் பல வகை, இதில் இது பூர்ணமான திதியாக இந்த பஞ்சமி திதி இருக்கிறதுனால அன்றைய நாளிலே நம்ம ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுது அது ஒரு சிறப்பான ஒரு தன்மையை தரும். அதே மாதிரி உயர்த்தி பேசுவது, தன் வாக்கை உயர்த்தி பேசுறது, நான் தான் எல்லாம் தெரிஞ்சவன் பேசக்கூடிய அந்த தன்மையிலே இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். நானே அறிவாளி, தான் தனது என்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த பஞ்சமி திதியில் பிறந்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறதுல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதிசேஷனுடைய வழிபாடும் வராகியினுடைய வழிபாடுமே சிறப்பானதாகவே இவர்களுக்கு இருக்கும். இது ரெண்டுமே இவருக்கு சிறப்பானதொரு வழிபாடாகவே இருக்கும். ஸோ இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அம்சமாக இருக்குது இந்த பஞ்சமி திதியினோட அம்சம். இவர்கள் வராகி வழிபாட்டை செய்வது, சர்ப்ப வழிபாடுகளை இவர்கள் பிறந்த அந்த திதியில் சென்று செய்வது இவர்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். எத்தனை போயிருக்கு? நாலு நிமிஷம். ஓகே. அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்த்துக்கிறோம். அப்போ அதே போல் கரணம், கரணங்களை பார்த்தோம்னா பவகரணம் அப்படிங்கிறது முதல் கரணம் இதுதான். கரணங்களில் முதல் கரணம், பதினோரு கரணங்கள், இதில் பவகரணம் முதல் கரணம். இந்த பவகரணத்தினுடைய அடையாளம் பார்த்தீங்கன்னா சிங்கம். பவம்னா சிம்மம்னு அர்த்தம். இந்த பவகரணத்தில் பிறந்தவங்களுடைய அந்த தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாமினேஷன் தான். ஃபுல் டாமினேஷன், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கிறது. அப்படி அடுத்தவங்க சொன்னால் இது வேலை பண்ணாது, இந்த ஏவல் வேலையெல்லாம் இது பண்ணாது, இது நின்று எல்லாரையும் ஏவல் பண்ணிட்டு இருக்கக்கூடியதாக தான் இந்த பவகரணத்தில் பிறந்திருப்பாங்க. இந்த பவகரணத்தில் பிறந்தவங்களோட தன்மை பார்த்தீங்கன்னா ஆளுமை நிறைந்த வேலைகள், administration, head of the department அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள்.
ஏவினால் வேலை செய்ய மாட்டாங்க, தனக்கா தோணினாதான் வேலை பண்ணுறது. இந்த சிம்மராசிக்கு இந்த குணம் இருக்குது, தனக்கா தோணினாதான் செய்யும். பவகரணமும் அப்படிதான் இருக்கும். அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டு வேலை செய்வதுங்கிறது இருக்காது. அன்பாக இருந்து விட்டால் என்ன வேணால் செய்வாங்க. அதிகாரம் அப்படிங்கிறது இவங்களை ஆக்கிரமிப்பு செய்ய முடியாது. பவகரணத்தில் பிறந்தவங்க இவங்க தான் அதிகாரமாக ஆக்கிரமிப்பு செய்பவர்களாக புகழோடு இருப்பது முக்கியம். அந்த புகழ் அப்படிங்கிறது இவங்களுக்கு எனர்ஜி பாயிண்டே புகழ் தான். சுகமே பிரதானம். கம்ஃபர்ட்டாக இருக்கணும்யா. கம்ஃபர்ட் ஜோனில் என்றைக்குமே இருந்துடும். எல்லாத்துக்குமே துணிச்சல் ஜாஸ்தி. எல்லாத்தையுமே துணிந்தவனுக்கு துணிவே துணைன்னு சொல்லி இறங்கி அடிக்கக்கூடிய கேரக்டராகவே இவர்கள் இருப்பார்கள். இவங்களுக்கு நாலு பேர் புகழணும் கூட. நாலு பேர் இருந்து புகழ்ந்துட்டாங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்டேட்டஸுக்கு வந்துடுவாங்க. ஈகோ கொஞ்சம் ஜாஸ்தி. தகுதி தராதரம் பார்த்து தான் பேசுறது. ஏ நீ எல்லாம் எங்கிட்ட பேசுன உனக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது, அவ்வளோ தகுதியை வசந்துட்டியா நீன்னு கேட்குற கேரக்டர் இவங்க தான். அப்படியான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லணும். சரியாக கணித்து ஜெயமடைவது, ஒரு விஷயத்தை நல்லா பிளான் பண்ணி கணித்து ஜெயமடைவதுங்கிறதும் இந்த பவகரணத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டியதுன்னு நரசிம்மர் வழிபாடு. இந்த கரணம் கரணத்திற்குண்டான வழிபாடு நரசிம்மரை வழிபட்டாங்கன்னாவே, முக்கியமாக நாமக்கல் லக்ஷ்மி நரசிம்மர் அத்தனை தூரம் போக முடியாதுன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள நரசிம்மர் வழிபாட்டை தினம் தினம் செய்வது, சிங்கத்தினுடைய ஃபோட்டோவை உங்கள் ஃபோனில் வச்சுக்கிறது, அடிக்கடி சிங்கத்தினுடைய முகத்தை பார்ப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே போல் சரபேஸ்வரர், திருபுவனம் சரபேஸ்வரரை வழிபடுவதுங்கிறது உங்களுக்கு நல்லது. ராஜராஜேஸ்வரி சமேதமான சதுரங்க வல்லபநாதர் அப்படிங்கிற அந்த கோவில், இந்த மூணுமே இந்த பவகரணத்திற்குண்டான ஒரு அம்சமாக இருக்குது. ஸோ பவகரணத்தில் பிறந்தவர்கள் நரசிம்மருடைய வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியான இந்த விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப அனுகூலமாக இருக்கும். பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இது இருக்கும்னு நம்புகிறோம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். திதியை பத்தியும் கரணத்தை பத்தியும் நல்ல தகவல். நன்றி.